السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்தில் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்கள், அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் ஏழாவது நாள் தராவீஹை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஏழாவது நாள் தராவீஹை நிறைவு செய்யக்கூடியவர்களுக்கு, பரிபூர்ணப்படுத்தக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுபஹானஹு தஆலா எப்படிப்பட்ட நன்மையை, உதவியை வழங்குகின்றான் என்று சொன்னால், ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஃபிர்அவுனிடமிருந்தும் ஹாமானிடமிருந்தும் எப்படி அல்லாஹ் உதவி அளித்தானோ, இதை போன்ற உதவி ஏழாவது நாள் தராவீகை நிறைவு செய்யக்கூடியவர்களுக்கு கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொன்னார்கள். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார்கள் ஃபிர்அவுனிடமிருந்து எந்த அளவுக்கு அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு விரிவாக சொல்லும். மிகவும் இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே அல்லாஹ்விடத்திலே ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் துவா கேட்க, அந்த துவாவை அல்லாஹ் அங்கீகரித்து அவர்களுக்கு உதவி செய்தான். இதே போன்ற ஒரு உதவியை இந்த ரமலானுடைய மாதத்திலே நமக்கும் அல்லாஹ் செய்வதற்கு தயாராக இருக்கின்றான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்லி நமக்கு அதன் மூலமாக சில கருத்துக்களை நம்மோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்போ உதவி என்பது, அல்லாஹினுடைய உதவி என்பது மிக உயர்வானது. அதே போன்று அடியார்களும் பிறருக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறார். அடியார்கள் அடியார்களுக்கு மத்தியிலே, ஒருவர் ஒருவருக்கு மத்தியிலே உதவி செய்து கொள்ள வேண்டும் என்பதையும் அல்லாஹ் விரும்புகிறான்.
ஹஜ்ரத் அல்லாமா மாவர்தி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, உதவி புரியக்கூடிய விஷயத்துல மக்களை நான்கு விதமாக நம்ம பிரிக்கலாம். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய விஷயத்துல மக்களை நான்கு விதமாக நாம் பிரிக்கலாம். அதில் முதல் வகை, பிறருக்கு என்ன செய்வார்? உதவி புரிவார், பிறரிடம் உதவியும் தேடுவார். இது முதல் வகை. இரண்டாவது வகை என்னன்னு சொன்னா, உதவி செய்ய மாட்டார், ஆனா பிறரிடத்திலே உதவியும் என்ன செய்வார்? தேடவும் மாட்டார். மூன்றாவது ஒரு வகை இருக்கிறது, உதவி தேடுவார், பிறருக்கு உதவி என்ன செய்வார்? அவரு செய்ய மாட்டார். உதவி தேடுவாரு, பிறருக்கு என்ன செய்ய மாட்டாரு? உதவி செய்ய மாட்டார். நான்காவது ஒரு வகை இருக்கு, உதவி செய்வாரு, ஆனா உதவி பிறரிடத்துல தேட மாட்டார். இதுல மூணாவது வகை இருக்கு பார்த்தீங்களா? அந்த மூணாவது வகையை ஷரியத்து முற்றிலுமாக தடை செய்கிறது. இந்த குணம் மட்டும் இருக்கவே கூடாது. அது என்ன குணம்? உதவி தேடுறது பிறர்கிட்ட, ஆனா பிறருக்கு உதவி செய்யறது இல்லை. இந்த குணம் மட்டும் இருக்கவே கூடாது. நாலாவது ஒரு குணம் இருக்கு பார்த்தீங்களா? என்ன குணம்? உதவி செய்யணும், அதே நேரத்துல பிறரிடத்துல உதவி தேடக்கூடாது. இந்த குணம் தான் இருக்கும் என்பதாக அல்லாமா மாவர்தி ரஹமத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய கிதாபுல என்ன செய்யறாங்க? பதிவு செய்யறாங்க. அப்போ ஒருவர் மற்றவருக்கு மத்தியிலே உதவி செய்து கொள்வதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகிறார். அல்லாமா இப்னு கையிம் ரஹமத்துல்லாஹி அவர் சொல்லுவாங்க, மேலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த வசனம் இருக்கிறதே, அது ஒவ்வொரு அடியானும் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த உதவி, அது என் எப்படிப்பட்ட உதவியாக இருந்தாலும் சரி, அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையான உதவியோ அல்லது வியாபாரத்துக்கு தேவையான உதவியோ, எப்படிப்பட்ட உதவியாக இருந்தாலும் அந்த காரியத்தை அவருக்கு முழுமையாக செய்து உதவக்கூடியதை பற்றி தான் அல்லாஹ் இந்த திருவசனத்திலே சொல்கிறான் என்று அல்லாமா இப்னுல் கையிம் ரஹ்மத்துல்லாஹி அவர் சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் மற்றவருக்கு செய்யக்கூடிய உதவியை பற்றி நிறைய ஹதீசுகளை சொல்லுவாங்க. லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யகூன லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. ஒரு அடியான் உண்மை மூமினாக ஆக முடியாது, எதை தனக்கு விரும்புகிறானோ அதை தன்னுடைய சகோதரனுக்கும் விரும்ப வேண்டும். எதை தனக்கு விரும்புகிறானோ, இப்ப நான் எல்லாருமே விரும்பக்கூடிய விஷயம் என்ன? பணங்காசு தான். எப்படி நாம் அதை விரும்புகிறோமோ அதே போல தன்னுடைய சகோதரனுக்கும் அதை விரும்பும் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது வரைக்கும் உண்மை மூமினாகவே ஆக முடியாதுன்னாங்க. ஆனா இன்னைக்கு அண்ணனோ தம்பியோ நல்ல வசதியா வாழ்றாரு, ஆனா அவருடைய சகோதரர் என்ன செய்யறாரு? மிகவும் வசதியில குறைவாக இருக்கிறார். கொடுக்கணும் அப்படிங்கிற மனப்பக்குவம் இல்லை இன்னைக்கு. நாம எப்படி நல்லா இருக்கிறோமோ, சந்தோஷமாக இருக்கிறோமோ, அதே போல் நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகள் சந்தோஷமாக இருக்கணும், அவங்களுக்கு கொடுத்து உதவணும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமா நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு கட்டிடத்தை போன்று.
எப்படி ஒரு கல் இன்னொரு கல்லை என்ன செய்யுது, ஸ்ட்ராங் படுத்துதோ, ரொம்ப உறுதியாக ஆக்குதோ, அதே போன்று ஒரு மூமின் இன்னொரு மூமினுடைய விஷயத்தில உதவி செய்யும் பொழுது அவனுடைய ஈமானிலே உறுதி ஏற்படுகிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அதே நேரத்துல நிறைய ஹதீசுகள் நமக்கு சொல்றாங்க. அதே போல அண்டை வீட்டாருடைய விஷயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சில கடமைகள் இருக்கு. தஹ்ரீஜுல் யஹ்யா அப்படிங்கிற கிதாபுல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சஹாபாக்கள்கிட்ட கேட்டுட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே என்ன செய்றாங்க, பதில் சொல்றாங்க, சில கடமைகளை சொல்றாங்க. அதில் முதலாவது, அண்டை வீட்டார் நம்மிடத்தில் உதவி கேட்டால் அவருக்கு உதவி செய்ய வேண்டும். இரண்டாவது, அவர் கடன் கேட்டால் அவருக்கு நாம் கடன் கொடுக்க வேண்டும். சில பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து அவங்களே கடனாளியா இருப்பாங்க. அப்ப அந்த நேரத்தில் என்ன செய்ய முடியாது, கடன் கொடுக்க முடியாது. அவங்களே ரொம்ப ஏழ்மையில இருப்பாங்க, அவங்க கடன் கொடுக்க முடியாது. வசதி வாய்ப்பாக இருக்கிறாங்க, கடன் கேட்கிறாரு, ஏதோ ஒரு நூறு இரநூறு ஐநூறு கடன் கேட்கிறாருன்னா கொடுக்கலாம். ஐம்பதனாயிரம் ஒரு லட்சம்னு கடன் கேட்டாருன்னு வைங்களேன், ஐம்பது ஒரு லட்சம் கடன் கேட்கிறாருன்னு வைங்க, அப்ப நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? அதுக்கு மார்க் என்ன செய்யுது, ஒரு சொல்யூஷன் சொல்லுது. அதிகமான ரூபாய்கள் லட்சக்கணக்கில் கடன் கேட்கறாங்கன்னு வைங்க, அப்ப என்ன செய்யணும், அந்த லட்சக்கணக்கில் இருக்கக்கூடிய பெருமானம் உள்ள பொருளை அவர்கிட்ட வாங்கி வச்சுக்கணும். நகையோ அல்லது ஏதோ ஒரு பொருளை என்ன செய்யணும், வாங்கி வச்சுக்கணும். இதுக்கு அரபில வந்து ரஹ்னு சொல்லுவாங்க, அடமான பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நல்ல சில பேர் ரொம்ப மனசு இலகிடுவாங்க, காலில் உழுவாத குறையா கேட்பாங்கடா. ஆனா வாங்கிட்டு மட்டும் போயிட்டான்னு வைங்களேன், போனதுதான், திரும்ப என்ன செய்ய மாட்டாங்க, வரவே மாட்டாங்க. கடன் கொடுத்தவர் இருக்கிற பார்த்தீங்கன்னா அவர் தான் லோ லோன்னு அலையணும். இங்கே அவர் வீட்டுக்கு இவர் வீட்டுக்கு அவர் வீட்டுக்கு இவர் வீட்டுக்கும் லோ லோன்னு அலைவார். அந்த கடன் கேட்கும் போது, கடன் வாங்கும் போது இருக்கக்கூடிய அந்த ஒரு உணர்வு, அந்த ஒரு அவசரம், அது அதே நேரத்துல கடன் கொடுக்கிற நேரத்துல இருக்கணும். நபிகள் நாயகம் சொன்னா சொன்னாங்க, எந்த ஒரு மனிதர் கடன் வாங்கும் பொழுது கடனை திருப்ப கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் வாங்குவாரோ அவருக்கு ஏதேனும் உயிர் சேதம் ஏற்படும் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் குடும்பத்துல என்ன செய்வாங்க, யாராச்சும் அவரால் மூத்தாயிடுவாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க கடன் வாங்கும் பொழுது திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை, வாங்கிக்கிட்டு ஏமாத்திடுவோம் அப்படின்னு நம்ம யார் நினைக்கிறாங்களோ அவங்க ஃபேமிலியில குடும்பத்துல யாராச்சும் ஒரு ஆள் மௌத்தாவாங்கன்னு அர்த்தம். ஒரு உயிர் சேதத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி காட்டுவாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சரி, மூணாவது, அவர் நோயுற்றால் அவர் என்ன செய்யணும், நலன் விசாரிக்க நாம் செல்ல வேண்டும். நான்காவதாக சொன்னாங்க, அவர் இறந்து விட்டால் அவருடைய ஜனாசாவிலே நாம் கலந்து கொள்ள வேண்டும். ஐந்தாவது மிக முக்கியமானது, பக்கத்து வீட்டுக்காரரு ரொம்ப சின்ன வீடா இருக்கும், அவருக்கு காற்று வராதபடி அதுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் என்ன செய்வாரு, பில்டிங் ரொம்ப பெருசா கட்டியிருப்பாரு. இந்த பக்கமும் அவருக்கு காற்று வராது, அந்த பக்கமும் அவருக்கு காற்று வராது. இப்படி என்ன செய்யறது, பில்டிங்கை கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆறாவதாக சொன்னாங்க, அவருக்கு ஒரு நல்லது நடந்துச்சுன்னு சொன்னா அவர் என்ன செய்யணும்? மாஷா அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி பாராட்டணும். அவருக்கு ஏதேனும் தீங்கு நடந்துச்சுன்னு வைங்களேன், அப்ப என்ன செய்ய, அவர்கிட்ட போய் உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கக்கூடாது. அவர் எதோ தீங்கு ஏற்பட்டுச்சு சொன்னா அவருக்கு ஆறுதல் சொல்லணும். சில பேருக்கு பக்கத்து வீட்டுக்காரன் வந்து பிடிக்காதவனா இருப்பான். அவனுக்கு ஏதாச்சும் ஒரு தீங்கு வந்துச்சுன்னு வைங்களேன், அவங்க வீட்டுல ஏதோ ஒரு ஒரு ஜனாசாவாயிடுச்சு அல்லது ஏதோ திருட்டு போயிடுச்சுன்னா இவருக்கு சந்தோஷம், ரொம்ப சந்தோஷப்படுவார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையா கண்டிக்கிறாங்க. அண்டை வீட்டாருடைய விஷயத்துல அவனுக்கு ஏதேனும் கெடுதல் நடந்துச்சுன்னு சொன்னா நீ போய் என்ன செய்ய, அவனுக்கு ஆறுதல் சொல்லுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல எட்டாவதாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏதேனும் பழங்கள் நம்ம என்ன செய்யணும், ஏதோ பொருள் வாங்கிக்கிட்டு வர்றோம் அப்படிங்கும்போது அவருக்கு என்ன செய்யணும், கொடுக்கணும். சரி, கொடுக்கணுங்கிற எண்ணம் இல்லையா, என்ன செய்யணும், அவருக்கு தெரியாம ரகசியமா வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போயிருக்குமா. ரசூலுல்லாஹ் அவங்க என்ன செய்யறாங்க, வழி வழி சொல்லி தர்றாங்க. ஒண்ணு கொண்டு வரும்போது கொடுக்கணும், அது கொடுக்கறது உனக்கு மனசு இல்லையா, அவருக்கு தெரியாம என்ன செஞ்சிரு, கூட்ட கூட நீ கொண்டு போயிடுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ பிறருக்கு உதவி செய்வதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக அழகான முறையில் சொல்லி காட்டினாங்க. அதே மாதிரி சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில பைஅத் செய்யும் பொழுது, அவங்க கையில ஈமானை ஏற்றுக்கொள்ளும் பொழுது சில பையத் செஞ்சாங்க. அதுல முதலாவது சொன்னா இகாமிஸ் ஸலா, நாங்கள் தொழுகையை நிறைவேற்றுவோம். ரசூலுல்லாஹ்வுடைய கையை பிடிச்சு சொன்னாங்க சஹாபாக்கள். முதலாவது என்ன, இகாமிஸ் ஸலா, தொழுகையை நாங்கள் நிறைவேற்றுவோம். ரெண்டாவது ஈதா இஸ்ஸகா, ஜகாத்தை நாங்கள் கொடுப்போம். மூன்றாவது வன்னுஸ்ஹ லிகுல்லி முஸ்லிம் முஸ்லிமின், ஒவ்வொரு முஸ்லிமுக்கு மத்தியில ஒரு இணக்கத்தை, ஒரு உதவியை நாங்கள் ஏற்படுத்துவோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில நாங்கள் என்ன செஞ்சோம், பைஅத் செஞ்சோம் என்பதாக சஹாபாக்கள் சொல்லி காட்டுறாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டது. இப்ப நான் மேல ஒரு ஆயத்தை ஓதி காட்டினேன். அந்த உதவி செய்யக்கூடிய அந்த ரீதியில அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த ஆயத்தை நமக்கு சொல்றான். ரெண்டு விஷயத்துல தான் உதவி செய்யணும், ரெண்டு விஷயத்துல உதவி செய்யக்கூடாது. அது ஒண்ணு என்ன, வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மையான காரியங்கள்லையும் அதே போல தக்வாவுடைய விஷயத்துல நீங்க என்ன செய்யுங்க, ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். வலா தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவமான காரியங்களுக்கோ அதே போன்று விரோதம் கொள்ளக்கூடிய விஷயத்துக்கு நீங்க என்ன செய்யுங்க, ஒரு காலம் நீங்க துணை போவாதீங்க என்று அல்லாஹ் தடுக்கிறான். இதுல நான்கு வார்த்தைகள் வருது. உதவி செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான் பாத்தீங்களா, அதுல வந்து முதல் வார்த்தை என்ன, அல் பிர். அல் பிர்னா என்ன, முஹத்திஸீன்கள் இதுக்கு என்ன செய்யறாங்க, ஃபர்ஸ்ட் எனக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. இப்னு கசீர்ல இந்த ஆயத்தினுடைய விளக்கத்துல வருது. அல் பிர் அப்படின்னு சொன்னா முஆவனத்து அலா ஃபஅலில் கைராத், நன்மையான காரியங்கள்ல அவருக்கு என்ன செய்யணுமா, அவருக்கு உதவி செய்வது. நலவு நாடுறதுன்னா என்ன, நன்மையான காரியம் செய்யறதுன்னா என்ன, நன்மையான விஷயங்கள்ல அவருக்கு உதவி செய்யுதல் அப்படின்னு அர்த்தம். அத்தக்குவா ரெண்டாவது. தக்குவானா என்ன, தர்க்குல் முன்கராத், அருவருப்பான காரியங்களை விட்டுறணும். அந்த அருவருப்பான காரியம் விடக்கூடிய விஷயத்துல அவங்க நம்ம என்ன செய்யலாம், உதவியாக இருக்கலாம். மீதி இருக்கக்கூடிய ரெண்டு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அதுல என்ன செய்யக்கூடாது, மற்றவர்களுக்கு நம்ம உதவவே கூடாது. அதுல முதல் வார்த்தை என்ன, அல் இஸ்மு, பாவம். அதுக்கு விளக்கம் என்ன சொல்றாங்க தெரியுமா, தருக்குமா அமரல்லாஹு பிஃஅலிஹி, அல்லாஹ் சுப்ஹானஹு எந்த விஷயத்தை ஏவுனானோ அதை விட்டுருவார். அல்லாஹ் தொழுகிறோம்னு சொல்றான், தொழுகிறது இல்லை. அல்லாஹ் ஜக்காத் கொடுக்கணும்னு சொல்றான், ஜக்காத் கொடுக்கறது இல்லை. அல்லாஹ் சதக்கா கொடுக்கணும்னு சொல்றான், சதக்கா கொடுக்கறது இல்லை. அதுல போய் இவர் என்ன செய்யறது, ஹெல்ப் பண்ணி கொடுக்காதப்பா, கொடுக்காத, நீ வீட்டிலே வச்சுக்க. அவர் என்ன செய்யறது, அவருக்கு உப- உபதேசம் பண்றது. இப்ப இது மாதிரியான விஷயங்கள் என்ன செய்யக்கூடாது, இது பாவமான காரியம். இதுல எல்லாம் போய் என்ன செய்யக்கூடாது, உதவி செய்யக்கூடாது. அடுத்து அல் உதுவான், அதாவது விரோதத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை நீங்க என்ன செய்யாதீங்க, உதவி செய்யாதீங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க, முஜாவசத்துன் மா ஃபரதல்லாஹு அலைக்கும் ஃபி அன்ஃபுசிக்கும் வ ஃபி கைரிக்கும். உங்களுக்கோ உங்கள் அல்லாதவர்களுக்கோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த விஷயத்தை கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கின்றானோ அந்த ஹத்தை விட்டு, அல்லாஹ் எந்த ஒரு ஹத்து எந்த ஒரு எல்கையை வச்சிருக்கிறானோ அதை விட்டு கடந்து போறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு விஷயத்துல சில காரியங்கள்ல ஒரு எல்கை அல்லாஹ் வச்சிருக்கிறோம், அதை விட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, கடந்து போயிடக்கூடாது. இப்ப தொழுகை இருக்குது, லொஹர்னா நான்கு ரக்காத்து தான், ஃபஜ்ருனா ரெண்டு ரக்காயத்து தான், மகரிப்னா மூணு ரக்காயத்து தான். இல்லைங்க எனக்கு நேரம் இருக்கு, நான் நாலு ரக்காய் தொழுவேன் அப்படிலாம் தொழுவ முடியாது. இப்போ இந்த இடத்துல நீ தொழுவப்பா, நீ நாலு ரக்காய் தொழு, மகரிபுக்கு நாலு ரக்காயத்து, ஃபஜ்ருக்கு நா- நாலு ரக்காயத்து, அதே போல இஷாவுக்கு பத்து ரக்காயத்து, ஃபர்லு ஃபர்லு மட்டுமே. இப்ப இஷ்டத்துக்கு என்ன செய்ய முடியாது. இப்ப இது போன்ற காரியங்களுக்கு என்ன செய்யக்கூடாது, அவருக்கு என்ன நம்ம உதவி செய்யக்கூடாது என்று அல்லாஹ் நம்மை வன்மையாக கண்டிக்கின்றான். ஆகவே எந்த ஒரு காரியத்திலே உதவி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் நம்ம கட்டளையிட்டானோ அந்த காரியத்திலே உதவி செய்வதற்கும், எந்த காரியங்களை உதவி செய்யக்கூடாது என்பதாக அல்லாஹ் தடுத்தானோ அந்த காரியத்தை அந்த காரியத்தை விட்டும் நம்மை அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.